ஐயா சுடலமாடன் இறங்குற அறிகுறிகள் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சுடலமாடன் பெரும்பாலான எல்லைகளில் இருக்கார். ஆனால் இருந்தாலும் நான் கண்கூட பார்த்ததை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, சுடலமாடன் வர்றாரு, சுடலமாடன் உடலில் இறங்குறாரு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகளை காட்டும்? சுடலமாடங்கிறவர் எப்படி சொல்கிறதுனா, சுடுகாட்டில் வேட்டையாடி வர்ற பெருந்தெய்வம். சுடலமாடன் வர்றாரு அப்படின்னா அவருக்கு படையல் மலை போல வேணும், மலை போல வேணும். படையல் எவ்வளோ கொடுத்தாலும் சுடலமாடனுக்கு பத்தாது. சரிங்க, சுடலமாடன் வர்றாரு அப்படின்னா உடம்பு வந்து இரும்பா மாறும். சுடலமாடன் உடம்புல இறங்கின உடனே அந்த தேகத்துக்கு ஆன பந்தம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தீப்பந்தம், அந்த பந்தை வந்து அவருடைய உடல் சூடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த உடலுக்கு சூடு கொடுக்கணும், அந்த தேகத்துக்கு அந்த சூடு கொடுக்கணும். ஆனப்பந்தத்தை கையில் எடுத்து அவரோட ஆடுற ஆட்டம்லாம் இருக்கு பாருங்க, வேற மாதிரி இருக்கும். சுடலமானை வந்தாருனாலேவும் சுடலமானை அந்த வேட்டைக்கு போகும்போது அவர் கொண்டு ஓடுற அந்த ஒரு சில படையலை தூக்கி எறிகிறதுக்கு அங்கே இருக்கிற ஒரு சில எப்படி சொல்றது, இந்த பேய் அதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, சுடலமானை பின்னாடி பக்கத்தில் எப்படா அவர் அந்த படையில கொடுப்பாருன்னு காத்து கிடக்குமா. சுடலமானை வந்தாரு அப்படின்னா பேச்சு இல்லைன்னா பிரம்மசக்தி அந்த தாய் பரிபூரணமாக வந்துடும். ஒன்று அந்த அம்மா வந்து இவர் அழைக்கும், இல்லைன்னா இவர் வந்து அந்த அம்மாவை அழைப்பார். சரிங்க, சுடலமாடை வந்துட்டாரு அப்படின்னா உடம்பு வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு மின்சாரம் எப்படி பாஞ்சா எப்படி இருக்கும், அது மாதிரி உடம்புல இருக்க நாடி நரம்பு அங்க எல்லாமே சிலிர்க்கும், அப்படி வரும். ஒரு கோழையா இருந்தா கூட பெரும் வீரனா மாத்தி கொடுப்பாரு அந்த தேகத்துல, அந்த உடல்ல. சுடலமாடனை பொறுத்தளவு எப்படி சொல்றது அப்படின்னா, வேட்டைக்கு போவார்ல, மயான கொள்ளையிலிருந்து அந்த வேட்டைக்கு போகும்போது வர்ற சனம் பார்க்கிற சனம் அச்சப்படும். அப்படி ஒருவர் ஓடி ஒளியும், அப்படி ஒருவர். அவருடைய வேகம், அவருடைய அந்த வேட்டைக்கு போற அந்த அம்சம் இருக்கு பார்த்தீங்களா, காண கண்கோடி வேணுங்க, காண கண்கோடி வேணும். சரிங்க, சுடலமாட அவருடைய ஆயுதம் கம்பு, வெள்ளைய கம்புல இருந்து, வேல் கம்புல இருந்து, கஜத்துல இருந்து, ஆன பந்தத்துல இருந்து, அதே சமயம் சுடுகாட்டு எலும்புல இருந்து எண்ணற்றத தன்னுடைய தேகத்துல ஏந்தி அதை தாங்கி போறவர் தான் ஐயா சுடலமாடன். அண்டத்தை அடக்கி ஆளும் அரசன்.
கட்டழகன், கனத்த உடம்பழகன், செங்கிடா பிரியன். எப்படி சொல்றது அப்படின்னா பேய்களை அரசாலும் மா வீரன். சரிங்க, சுடலமாடை வர்றதுக்கு வேற எது மாதிரியான அறிகுறிகள்? ஒரு சில எல்லைகளில் சுடலமாடை வர்றாரு அப்படின்னா அந்த இடத்துல சுடுகாட்டில் பிணம் எரியணும். சுடலமாடை வர்றாருனாலே அவருக்கு தயாராயிரும். என்னது? அந்த சுட்ட பிணம். போகும்போதும் சரி வரும்போதும் சரி அந்த சுட்ட பிணத்தை அந்த வாசத்தையாவது அவர் வாங்கிட்டு வந்துடுவார். ஒரு எல்லையில சுடலமாடை இங்க சாமி ஆடி போகும்போதே அங்கே இருக்க 18 பட்டியில ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு பிரேதம் வந்துடும், அந்த சுடுகாட்டுக்கு வந்துடும். அதே சமயம் அங்கிருந்து அவர் படையில ஏற்று அங்கிருந்து கிளம்பி வரும்போதும் ஒரு பிரேதம், ஒரு சடலம் வந்துடும். அப்பேற்பட்ட அம்சம் பொருந்தியவர் தான் சுடலமாடன். சுடலமாடை வந்துட்டாரு அப்படின்னா இப்போ எனக்கு ஒரு சில அச்சாட்டம் அசலாட்டம் பிள்ளி அதாவது செய்வினை ஏவல் எது இருந்துச்சு அப்படின்னா அவர் கொடுக்குற ஆச்சார விபூதி சரி பண்ணி கொடுத்துரும். சுடலமாடன் பார்க்கிற பார்வையிலேயே தெரிச்சு ஓடும். அப்பேற்பட்ட தெய்வம்தான் இந்த ஆதி சிவனோட அம்சம்தான் சுடலமாடன். சரிங்க, சுடலமாடனுக்கு அவர் வேட்டைக்கு போகும்போது அவருடைய காலை, அவருடைய அந்த அலங்கரிக்க அவருடைய அந்த சலங்க சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? அந்த சலங்க சத்தம், அந்த சலங்க சத்தத்துல போற வழியில இருக்க காத்து கருப்பு எதுவாக இருந்தாலும் விட்டு விலகும். எப்படி சொல்றது அப்படின்னா சுடலமாடன் வர்றாரு அப்படின்னாலே மூளை முடுக்குல தெரிச்சு ஓடுமா. அப்பேற்பட்ட அம்சம் பொருந்தியவர் தான் சுடலமாடன். அவர் கொண்டு வர்ற அந்த ஆன பந்தத்திலிருந்து வர்ற அந்த வெளிச்சம் இருக்கு பார்த்தீங்களா? எப்படி சொல்றது அப்படின்னா அந்த தீப்பந்தத்துல இருக்கிற வெளிச்சம், அந்த வெளிச்சம் தேகத்துல பட்டாலே போதும், தேகத்துல இருக்க நோய் கூட சரியாயிடுமா. அப்பேற்பட்ட ஒரு மருத்துவ குணம் கொண்டது அந்த ஆன பந்தத்துல இருந்து வர்ற வெளிச்சம். சரிங்க, சுடலமாடனை பத்தி ஒரு சில விஷயங்கள் சாமியாடிகளுக்கு எவ்வளவோ பேர் இருப்பாங்க. நம்ம அன்பர்கள் சுடலமாடன் ஆடுற சாமியாடிகள்லாம் எண்ணற்ற பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் உங்க மேல சுடலமாடை வரும்போது உங்க எல்லையில சுடலமாடனுக்கு என்னென்ன கொடுக்குறாங்க, என்னென்ன படைகள், எப்படி எப்படி அப்படி ஆடுறாரு, அவருடைய தேகம், அவர் போட்டிருக்க அந்த கையில கட்டியிருக்க அந்த சலங்கை, அந்த சல்லடம், அந்த காப்பு எப்படி அப்படிங்கிறத அன்பர்கள் சுடலமாடனை குலதெய்வமா கொண்டவங்க எல்லாரும் இந்த பதிவுல பகிர்ந்து கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம சுடலமாடனை பத்தி உங்க எல்லையில எப்படி இருக்காரு, அவர் என்ன விரும்புவாரு, எப்படி கொடை எடுத்துக்கிடுவாரு, அவருக்கு என்ன படையல், அசைவத்தை ரொம்ப விரும்பி ஏற்கிறவருங்க. ஆடு, சேவல், பன்றி இது போன்று பல படையல்களை எப்படி சொல்றது அப்படின்னா மழை போல எவ்வளவு கொடுத்தாலும் அவருக்கு அந்த தாகம் தீராது. அப்படி அசைவ படையலை வாங்கி போறவர் தான் ஐயா சுடலமாடன். சரிங்க, சுடலமாடன் இருக்காரு அப்படின்னா அந்த எல்லையோட காவல் தெய்வம். இப்ப ஆதி காலத்துல அந்த மயான, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த ஆற்றங்கரையோர இருக்கிற ஒரு சில தொழில் செய்வாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எல்லாமே வந்து பெரும் காவலா இருக்கிறவர். இரவு நேரங்கள் கூட அதிகாலையில கூட அவங்க அச்சம் இல்லாம போய் ஆற்றங்கரையில துணி துவைக்கிறது, அந்த ஆற்றங்கரையில இருக்கிற அந்த பணிகளை தொடர்ந்து செய்யறது அந்த சுடலமாடனோட அந்த அனுகிரகம், அருட்பார்வை கிடைக்கும். சுடலமாட இருக்காயா, நான் ஏன் அச்சப்படணும் அப்படிங்கிற மாதிரி சுடலமாடனை நம்பி இரவா இருந்தாலும் அந்த இடத்துல அவங்களோட பணிகளை தொடருவாங்க. இது மாதிரி சுடலமாடனை பத்தி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அறிகுறிகள் அப்படின்னா உடம்புல மின்சாரம் தாக்குன மாதிரி மாற்றம், நாடி நரம்பு இரும்பா மாறும், அவருடைய அந்த சூடு, அந்த ஆன பந்தம் அவருடைய தேகத்துல படுற, அப்படியே ஆன பந்தம் இருந்துச்சுன்னா அதை தேடி அவர் ஓடிடுவார். ஆன பந்தம் அந்த கொடுக்கல, தீப்பந்தம் கொடுக்கல அப்படின்னா அங்கே நின்றுவார். அது வேணும், அது வராமல் அவர் வெளியே போக மாட்டார். அதே மாதிரி அந்த ஒரு சில சுடுகாட்டு அந்த பிணங்களை, சுட்ட பிணங்களும் அவருக்கு கண்டிப்பாக அவசியம் வேணும். இது எல்லாமே அந்த உடம்புல தெரியும், அந்த உடம்பு எதிர்பார்க்கும். நான் சொன்னது ஒரு சில அறிகுறிகள் தான், இது மாதிரி நிறைய இருக்கு. அதை சுடலமாற ஆடுற சாமியாடிகள் இந்த பதிவுல பகிர்ந்து கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன். இக்கணத்துல அண்டத்தை அலைக்கு அடக்கி ஆளும் அரசன், சுடுகாட்டு வேந்தன், பேய்களை அரசாங்கம் செய்யும் மாவீரன் கட்டழகன், சுட்ட பிணம் தின்று சூதுகளை அறுக்கும் செங்கிடா பிரிய ஐயா சுடலமாடனை பரிபூரணமா வணங்கி இந்த பதிவை சுடலமாடன குலசாமியா கொண்ட எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.